என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நாளைக்கு வியாழக்கிழமை நம்ம ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் சிறப்பு கூட்டு பிரார்த்தனை மாலை 6 மணிக்கு நடைபெறும். நீங்கள் லைவில் நேரடியாக பார்க்கலாம். அதே போல் நம்மளுடைய பிரார்த்தனை மையம் சென்னை MMDA காலனியில் இருக்கிற பிரார்த்தனை மையத்தில் 7 மணிக்கு பிரார்த்தனை பண்ணுவோம். சாய்ராம், உங்களுடைய பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க. கண்டிப்பாக அப்பாவோட ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு சொல்லி நானும் பாபா கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன தகவலை மட்டும் நான் சொல்லலாம்னு நினைக்கிறேன். நம்மளோட ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் கடுமையான வெயில் உங்களுக்கு தெரியும்ல, இப்போ நிறைய வெயில், நம்ம உள்ள ஃபேன் போட முடியாது. ஏன்னா நம்ம விளக்கு ஆரத்தி எல்லாமே காட்டுறதுனால உள்ள அவ்வளோ ஒரு புழுக்கம் இருக்கும். நீங்கள் லைவில் பார்க்குறவங்களுக்கு தெரியும், என் முதுவே நனைஞ்சிரும். ஆரத்தி முடித்து அதுக்கப்புறம் அந்த வெளியே வர வரைக்கும் ஃபுல்லாகவே அவ்வளோ ஒரு மக்களும் கூட்டம் அதிகமாக இருக்கிறதுனால அந்த வெயில் அதிகமாக இருக்குது, அந்த வெப்பத்தோட தாக்கம் நிறையா இருக்குது. குழந்தைங்க பொதுவாக உட்கார முடியல. நிறைய குழந்தைங்க வந்து உள்ளே உட்கார முடியலன்னா நம்மளே உட்கார முடியல, அவ்வளோ வேர்த்து ஊற்றும். சில பேர் குழந்தைய தூக்கின்னு வந்து உள்ளே உட்காந்துருக்குறாங்க, அந்த குழந்தைங்க அழுகுறது. சின்ன சின்ன பசங்க உட்கார முடியாமல் என்கிட்ட வந்து கேட்டாங்க, சாயங்காலம் ஏன் இவ்வளோ வைக்கிற ஃபேன் போட வேண்டியதானேன்னு. நம்ம ஃபேன் போட முடியாத காரணம் என்னன்னா சுற்றி விளக்கு எரியுது, அந்த இடத்துல போட முடியாது. அதனால் அப்பா கிட்ட ஒரு சின்ன கோரிக்கை ஒன்று வச்சேன். சாயப்பா, இந்த குழந்தைங்களுக்காக கொஞ்சம் உட்காந்து நம்ம சாமி கும்பிடும்போது கூட ஒரு பீஸ்ஃபுல்லாக கும்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும், ஒரு மன அமைதியோடு. பெரியவங்க நாம் தாங்கிப்போம், ஆனால் அந்த பிள்ளைகளால் தாங்க முடியல. அதுக்காக நான் என்ன பண்ணேன், ஒரு சில பேர்கிட்ட ஏசி போடுறதுக்கான சில உதவிகள் கேட்டிருக்கிறேன். ரொம்ப இது ஆடம்பரம்லாம் இல்லை, இது கொஞ்சம் அத்தியாவசியமாக தான் நமக்கு தேவைப்படுது இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு. ஏன்னா இந்த வெயில் காலம் நம்ம வந்து ஃபேன் போடாமல் கிட்டத்தட்ட ஒரு குழந்தைங்கள 1.5 மணி நேரம் நீங்கள் ஒரு இடத்துல உட்கார வச்சு பாருங்களேன், ஃபேன் இல்லாத இடத்துல. அதேமாரி அங்கே குழந்தைங்க உட்காடுறாங்க, ஒரு சந்தோஷமாக உட்காரணும் கடவுளை கும்பிடும் போது. பெரியவங்க வேறு வழி இல்லை, நம்ம உட்காந்து அப்பாவை கும்பிட்றது வேறு விஷயம். அந்த குழந்தைங்களை உட்கார வைக்கிறதுக்கு உண்மையிலேயே பெரிய விஷயம். அந்த வேர்வையில உட்காந்துருக்குறாங்க. கண்டிப்பாக அதுக்காக நம்ம துவாரகமாயில ஏசி போடலான்னு முடிவு எடுத்திருக்கிறோம். சில பேர்கிட்ட உதவி கேட்டிருக்கிறேன். கண்டிப்பாக அப்பா அந்த உதவி செஞ்சு கொடுப்பான்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. குழந்தைங்க மகிழ்ச்சியாக வந்து சாமி கும்பிட்டு போகணும், எனக்கு அதுதான் ரொம்ப முக்கியம். குழந்தைங்க இல்லை பெரியவங்களும் மகிழ்ச்சியாக கும்பிட்டுட்டு போகணும். அப்பா அருளாசியால் சீக்கிரமாக அதுக்கான வழியை காட்டுவான்ற நம்பிக்கையோடு நான் அடுத்த கட்ட பணிக்கு போகலாம். நேற்று ஒரு விஷயம் சொன்னேன் நான், கடவுளால் கூட இதை முடியாது, தடுத்து நிறுத்த முடியாதுல்ல. உண்மைதான் சார். அந்த விஷயத்தை போல தான் இந்த பாவத்தை நாம் செஞ்சால் கடவுள் கூட அது நமக்கு மன்னிப்பு தர மாட்டார். ஒரு சில பாவங்களை நாம் செஞ்சால் கடவுள் நம்மளை மன்னிக்கவே மாட்டார், மன்னிக்க முடியாது அவரால். அந்த பாவத்தை நீ பலன் அனுபவிச்சு தான் ஆகணும். அது என்ன பாவம் என்பதை தெரிஞ்சு நாம் முடிஞ்ச வரைக்கும் அதை செய்யாமல் தவிர்த்து போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா உண்மையிலேயே அந்த பாவம் செய்யாதீங்க. இப்போ செஞ்சிருந்தீங்கன்னா நிறுத்திடுங்க. செஞ்ச பாவத்துக்கு நீங்கள் தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணும். ஏன்னா அதில் கடவுளே அது மன்னிப்பு தர முடியாத பாவம் அது.
அதில் முதல் நிற்கிற பாவம் என்ன பாவம்னா, தாய் தந்தையரை அடிப்பது, அவர்களை அவமானப்படுத்துவது, இல்லை அவங்கள வந்து அவதூறாக பேசுவது. பெற்ற தாய் தந்தையரை யார் அடிக்கிறாங்களோ, இல்லை அவங்கள பற்றி தப்பு தப்பாக பேசுகிறாங்களோ, ரொம்ப அவங்களுக்கு மரியாதை கொடுக்காம நடந்துக்கிறாங்களோ, அது உலகத்திலே மிகப்பெரிய பாவம், கடவுளால் மன்னிக்க முடியாத பாவம். பெற்ற தாய் தந்தையரை நல்லா புரிஞ்சுக்குங்க. ஒரு சில பேர் சொன்னாங்க, சாய் எங்கள் அப்பா அம்மா சரியில்லை, என் அண்ணன் மேலே ரொம்ப பாசமாக இருப்பார், என் மேலே பாசம் அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க. அது என்னதான் இருந்தாலும் பெற்ற தாய் தந்தையரை அவர்களை மதிக்காமல் இல்லை அவங்கள திட்டினாவோ அடித்தாவோ அது மிகப்பெரிய பாவ கணக்கில் சேரும் என்பதை மனதார புரிந்து கொள்ளுங்கள். அதே போல் தாய் தந்தையருக்கும் நான் சில விஷயங்களை சொல்கிறேன். தனக்கு பெற்ற எல்லா குழந்தைங்க மேலும் பாசத்தை வைங்க. கண்டிப்பாக பெற்ற தாய் தந்தை எல்லா மேலும் பாசம் வைப்பாங்கன்ற நம்பிக்கை இருக்குது. ஏன்னா காரணம் என்ன, எந்த தாயுமே தான் பிள்ளைகளை விட்டு கொடுக்க மாட்டாங்க. அதில் ஒரு சில தாய்மார்கள் இருப்பாங்களான்னு எனக்கு தெரியல, ஏன்னா எனக்கு சில ஃபோன் கால் வந்ததுனால. எனவே முதல் பாவம் தாய் தந்தையரை மதிக்காமல் போகிறது. ரெண்டாவது ரொம்ப முக்கியமான பாவம் தாய்ராம், உடன் பிறந்தோருக்கு சொத்து தராமல் ஏமாத்துறது. அதாவது சொத்தை நம்ம அவங்களுக்கு சேர வேண்டிய பங்கை தராமல் நாமளே ஏமாற்றி நாமளே வச்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா அது உலகத்திலே மிகப்பெரிய பாவ கணக்கில் சேருமா. கடவுள் அதை மன்னிக்கவே மாட்டாராம் நாம் உடன் பிறந்தவர்களுக்கு. எனவே அப்படி யாரும் ஏமாத்துறதுக்கான முயற்சி செய்யணும். அதை நீங்கள் இப்போ அனுபவிக்கலாம், ஆனால் அதோட கர்ம வினைகளை நீங்கள் உங்களையும் உங்கள் வம்சத்தையும் தொடர்ந்து வந்து அது வம்சத்தை விட்டு போவே போகாது அந்த கர்ம வினைகள். ரெண்டாவது பாவம். மூணாவது பாவம், அடுத்தவர் மனைவியோ அல்லது கணவனையோ ஆசைப்பட்டு அவங்களை ஏற்றுக்கொள்வது. ஒருத்தவங்க புருஷனாக இருந்தால் அந்த புருஷன் மேலே நாம் ஆசைப்பட்டு நாம் கூப்பிட்டு அவங்க கூட வாழக்கூடாது. இல்லை அடுத்த ஒரு மனைவியாக இருந்தால் அவங்க கூட இந்த இல்லீகல் தொடர்பு இல்லை, அதை வைக்கிறதுல தயவு செஞ்சு நிற்கக்கூடாது. அது மிகப்பெரிய பாவத்தை கணக்கை நம்ம கொண்டு வந்து சேரும். அது ரொம்ப பாவம். ஏற்கனவே அடுத்தவர் மனைவியோ கணவன் மீதும் ஆசைப்பட்டு அவர்களோட வாழ்க்கை தொடர்பு ஏற்படுத்திக் கொள்வது மிகப்பெரிய பாவம். நல்லா புரிஞ்சுக்குங்க. அது மற்ற குடும்பத்தை கெடுத்த மாதிரி இருக்குது. ஆண் செய்தாலும் சரி பெண் செய்தாலும் சரி மிகப்பெரிய பாவம். அதுக்கப்புறமா கர்ப்பிணி பெண்களை திட்டுவது இல்லை அடிப்பது, அது மனைவியாக இருக்கலாம், இல்லை நமக்கு சண்டை போடுறவங்களா இருக்கலாம், யாராக இருந்தாலும் கர்ப்பிணி பெண்களை திட்டுவதோ இல்லை அதை அடிப்பதோ மிகப்பெரிய பாவம். அது பெண்களுக்கு மட்டுமல்ல, இப்போ ஒரு ஆடோ மாடோ கர்ப்பிணியாக இருக்கும்போது அதை போட்டு அடிக்கிறதும் பெரிய பாவம் தான். மனிதனுக்கு மட்டுமல்ல விலங்குகளுக்கும் அது மாதிரி அடிக்கிறது மிகப்பெரிய பாவ கணக்கில் வந்து சேரும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதேமாதிரி உழைப்புக்கேற்ற ஊதியம் தராமல் ஒரு உழைப்பாளியை தொடர்ந்து ஏமாற்றி கொண்டிருக்கிறது.
பாபா சச்சரித்திலே சொல்லியிருப்பார், உழைப்புக்கேற்ற ஊதியம் தரலன்னா அது மிகப்பெரிய பாவம்னு. நாம் ஒரு இடத்துல வேலை செய்கிறோம், இல்லை நமக்கான கூலி கொடுக்கணும்னா அந்த மனக்குமுறல் எவ்வளோ இருக்குன்னு தெரியும். அது என் முதலாளி என்னை ஏமாற்றிட்டாரு, நான் அவ்வளோ உழைச்சேன், நாயாக உழைச்சேன், பேயாக உழைச்சேன், ஆனால் எனக்கு தரலன்னு சொல்லி ஒருத்தன் சாபம் விட்டான்னு வச்சுங்களேன், அந்த சாபம் அப்படியே பலிக்கும். அவனுடைய உழைப்புக்கான சாபம் அவங்களுக்கு போய் சேரும். அந்த சந்ததிக்கே மிகப்பெரிய பிரச்சனையை உண்டாகும். அதே போல் அடுத்தது குரு. நமக்கு குருவாக இருக்கிறவங்களுக்கு மரியாதை கொடுக்க கற்றுக்கணும், அவர்களை போற்றி வணங்கணும். நமக்கு குருவாக வெறும் ஸ்கூலில் படித்த டீச்சர் மட்டும் இல்லை, நமக்கு தொழில் கற்றுக் கொடுத்த யாராக இருந்தாலும், இல்லை ஒரு பிஸ்னஸ் கற்றுக் கொடுத்தவர், ஏதோ வாழ்க்கையில் நமக்கு ஒரு குருவாக இருக்கிறவர்களை நாம் கடைசி வரைக்கும் மறக்கக்கூடாது. ஏன்னா நம்ம வாழ்க்கையில் ஒரு உச்சக்கட்டத்துக்கு போகிறதற்கு கண்டிப்பாக அவங்க தான் நமக்கு உதவி செய்கிறாங்கன்னா நாம் அவர்களை ஒருபோதுமே மறக்கக்கூடாது. அவங்கள மறந்து அவங்களே நம்ம திட்டினா உலகத்தில் அதை விட ஒரு பாவம் எதுவுமே இல்லை. அதே போல் கோயில் சொத்து, கோயில் சொத்தை நாம் எடுத்துக்கணும்னு ஆசைப்படுறதே மிகப்பெரிய பாவம். உண்மையிலே சொல்கிறேன், அது மிகப்பெரிய பாவம். கோயில் சொத்து எடுக்கிறது அவ்வளோ பெரிய பாவம்ன்றாங்க. கோயில் சொத்து, கடவுள் பேரை சொல்லி ஏமாற்றி சம்பாதிக்கிற சொத்து, இது எல்லாமே வந்து மிகப்பெரிய பாவத்தில் வந்து சேரும். அது கடவுளே மன்னிக்க மாட்டார். அதேமாதிரி பச்சை மரத்தை வெட்டுவது அவ்வளோ பெரிய பாவம்னு சொல்லியிருக்கிறாங்க. நான் இப்போ சொல்லலை, அப்பயே செஞ்சு தேவையில்லாத இடத்துல பச்சை மரங்களை வெட்டுவது. நாம் ஒரு மரத்தை வெட்டினா கண்டிப்பாக ஒரு 10 மரமாவது நட்டு வைக்கிறதுக்கான, ஒரு இடத்துல மரத்தை கண்டிப்பாக கட் பண்ணியே ஆகணும்னா ஒரு மரத்தை வெட்டினா நாம் ஒரு 10 மரமாவது நட்டு வச்சு வளர்க்குறதுக்கு முயற்சி பண்ணணுமா, அப்போ தான் அந்த பாவமே போகும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் யார் மேலேயாவது அவதூறாக வறியவர்களை பற்றி, நான் ஏழையாக இருக்கிறான்னா அவனை பார்த்து அவதூறாக பேசி அவன் மற்றவர்களுடைய மனசை அடிக்கடி துன்புறுத்தி ஒருத்தவனை டார்கெட் பண்ணி தேவையில்லாத குற்றச்சாட்டை சொல்லி அவன் வாழ்க்கையை, அதாவது மற்றவர்களுடைய வாழ்க்கையை சீர்குலைக்க யார் நினச்சாலும் கண்டிப்பாக கடவுளோட பார்வையிலேருந்து நீங்கள் தப்பிக்கவே முடியாதுன்னு சொல்லியிருக்கிறாரு. கடவுளோட பார்வையிலேருந்து உங்களுக்கு அந்த பாவ மன்னிப்பே கிடைக்காது. நமக்கு கீழே இருக்கிறவங்கள, நமக்கு மேலே இருக்க, நமக்கு கீழே இருக்கிறவங்களை நாம் தொடர்ந்து துன்புறுத்துவதற்கான முயற்சி செஞ்சால் அதுவும் மிகப்பெரிய பாவம்னு சொல்கிறாங்க. ஆமாம், நமக்கு கீழே இருக்கிறான், இவனுக்கெல்லாம் என்ன மரியாதை தர்றது, இவனுக்கெல்லாம் ஒரு மரியாதையா அப்படின்ட்டு நாம் மரியாதை இல்லாமல் பேசினாலே மிகப்பெரிய பாவமாக. ஒரு சக மனிதனுக்கு மனிதன் மரியாதை கொடுத்து பேச வேண்டும். அவன் ஒரு மனிதன், அவன் நமக்கு கீழே இருக்கிறானோ மேலே இருக்கிறானோ இல்லை, அவன் ஒரு மனிதன். ஏன்னா கடவுள் அனைத்து உயிர்களிலும் இருப்பார்ல, அதை புரிந்து கொள்ளாமல் நமக்கு கீழே இருக்கிறான்னா அதுக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்கும். எனவே சக மனிதனை நாம் மதித்து கொள்ள வேண்டும் என்பது தான் கடவுளோட திட்டம். நான் சொன்ன இந்த பாவங்களில் தயவு செஞ்சு நீங்கள் செய்யாதீங்க. ஏற்கனவே செஞ்சுருந்தீங்கன்னா அதிலிருந்து வெளியே வந்துடுங்க.
இப்பயாவது நம்மளுடைய பாவங்கள் குறைஞ்சி சந்தோஷமாக இருக்கலாம். ஏன்னா இந்த இப்போ பார்க்கும்போது எல்லாம் நல்லதாக இருக்க மாதிரி தோணும். ஆனால் எதிர்காலத்தில் இதற்கான பலனை கடவுள் கண்டிப்பாக கொடுப்பார். கடவுளே நினச்சாலும் நம்மளை காப்பாற்ற முடியாத சூழ்நிலைக்கு நம்ம போயிடுவோம் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். இனி இந்த தவறுகளை செய்யாமல் பாபாவோட பாதத்தில் சரணடைவோம். உங்களுடைய பிரார்த்தனைகள் அனுப்பி வைங்க. நாம் எல்லாரும் மற்றவர்களுக்காக பிரார்த்தனை செய்வோம். நம்மளுடைய பிரார்த்தனை அப்பா நிறைவேற்றி தருவார். ஓம் சாய்ராம்.